Let us all put your hands together and honor our educational minister and all the chief guests and guest of honor. மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கு கேன்ஷாலா நிறுவனம் சார்பாக ஒரு நினைவு பரிசினை அளித்து கௌரவப்படுத்துகின்றோம்.
சார், இந்த உங்க நினைவு பரிசுல இருக்கக்கூடியது எல்லாமே எங்களுடைய survivor.
Kritika, very big hand. Thank you, sir.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் நடக்கின்றது, எப்படிப்பட்ட பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகிறது எடுத்து சொல்லுங்க. அதில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள்லாம் கலந்து கொள்கின்ற எங்களுடைய தலையாய கடமையாக கருதி நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கோம் என்பதை எடுத்து சொல்லுங்க. இப்படி நிகழ்ச்சி நடந்தது என்ற ஒட்டுமொத்த உலகமே அது பேசட்டும், அதை பற்றி ஒரு பொருளாக அது பேசட்டும். அப்படி பேசும்பொழுதுதான் அதுக்கான விழிப்புணர்வு. ஒரு அமைச்சர் கலந்து கொண்டாரே, அங்கே கேன்ஷலா ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது, கேன் கிட்ஸ் ஒரு நிறுவனம் இருக்கின்றது, அங்க இருக்கிற லோக்கல் அமைச்சர்கள், அங்க இருக்கின்ற லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர்லாம் கலந்துக்க, அப்படி என்னப்பா நடக்குது அங்க, எப்படிப்பட்ட விழிப்புணர்வை தருகிறார்கள், எப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கான பாடத்தை கற்றுத்தர என்று அந்த உலகம் பேசுகின்ற அளவுக்கு இது பொருளாக மாறட்டும். அப்படி மாறும்போது எங்கெங்கெல்லாம் இது போன்ற நம்முடைய கேன்சர் ஃபைட்டர்ஸ் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த கல்வி அறிவை தருகின்ற அந்த பணியில் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற இது போன்ற நிறுவனமும் ஈடுபட வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதை நீங்களும் செய்திட வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தோடு இங்கே வருகை தந்திருக்க நீங்கள், குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்று சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக பேசப்படுகின்றது. அதற்கென்று ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு மாநில அரசு அதற்கென்று ஹெச்பிவி என்கின்ற அளவிற்கான அந்த நோய்க்கென்று கிட்டத்தட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒரு மாநில அரசு ஒதுக்கீடு செய்திருக்கு என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவில் அது தமிழ்நாடு மட்டும்தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். அந்த விழிப்புணர்வை பெருங்குடல் புற்றுநோயாக இருந்தாலும் சரி அல்லது பல்வேறு விதத்தில் இருக்கின்ற புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை தரும் பார்த்தீங்கன்னா அது எங்கேருந்து வருகின்றது?
உணவு பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பழக்க வழக்கங்கள் செல்ஃப் டிசிப்ளின் சொல்றோம் பாத்தீங்களா? ஏன் புகைக்க கூடாது, புகையிலையை பயன்படுத்தக்கூடாது, இன்னென்ன பழக்கங்களை நாம் வந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று அந்த செல்ஃப் டிசிப்ளினோட சில விழிப்புணர்வு நாம் தரோம் பாத்தீங்களா? அந்த விழிப்புணர்வு நமக்கு தேவை. ஏன்னா அந்த உணவு பழக்க வழக்கங்கள் இது போன்ற பழக்கம் எதெல்லாம் ஆகாத பழக்க வழக்கங்கள், இதனாலதான் அறுபது சதவீதம் கேன்சரே வருதுன்னு சொல்றாங்க. ஆக அது சார்ந்து நாம் எப்படி விழிப்புணர்வு எடுக்க வேண்டும் என்பதை நம்ம எடுத்து சொல்லுகிறோம். நம்ம சொல்றதை விட்டுறக்கூடாது. அதை மற்றவர்களும் பயன்படுத்துகிறார்களா, மற்றவர்களும் அதை ஃபாலோ பண்றாங்களா உறுதி செய்ய வேண்டியது இங்கே வருகை தந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருந்துட வேண்டும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வை நான் கலந்து கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் உங்க கூட சொன்னாங்க, இந்த பள்ளியை ஆரம்பிப்பது ஆரம்பிக்கிறதுக்கான அந்த பர்மிஷனே கொடுத்தது நீங்க தான் என்று கூட அவங்க சொன்னாங்க. இது எங்களுடைய பெருமை, எங்களுடைய கடமை. இது அந்த கடமையை தான் நாங்கள் செய்ய, எப்படி நீங்கள் சமுதாயத்திற்கான கடமையை செய்கிறீர்களோ அதே போல எங்களுடைய பிள்ளைகளுக்கான கடமையை செய்ய வேண்டிய எங்களுடைய கடமையாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர இது பெரிய விஷயம் அல்ல. நீங்க செய்யறதை காட்டிலும் நாங்கள் செய்யறது பெரிய விஷயமே கிடையாதுமா. ஆக தொடர்ந்து இது போன்ற பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில், கல்வி அறிவை வழங்குகிற விதத்தில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு தோழனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்குமே துணை நிற்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், குறிப்பாக என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.